Welcome back to my channel Radhika Vijaykumar. Life style, cooking எப்படி வேணால் வச்சுக்கலாம், எல்லாம் போடுவோம் நம்ம சேனலில். சரி, இப்போதைக்கு குக்கிங்லாம் வீட்டில் இருந்தால் குக்கிங், வெளில போனால் ட்ராவல் vlog இப்படி. சரி, எனக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அதுவும் Radhika Vijay குமார், நான் link கொடுக்குறேன். அது வந்து மகாபெரிவா வைபவம் அப்படின்ட்டு மகாபெரிவாளை பற்றி, காஞ்சி ஆச்சாரியாளை பற்றி நான் ஆயிரத்துக்கும் மேலே அவர் பண்ண ஒரு ஒரு எல்லா பக்தர்களுடைய வாழ்க்கையில் பண்ண அது அனுபவங்கள், அவளுக்கு பண்ண ஒரு அனுகிரகங்கள், இதெல்லாமே போட்டிருக்கேன் நான். அதில் ஆயிரத்துக்கும் மேலே இருக்குது. ஆயிரம் வரைக்கும் தான் நான் கவுண்ட்டே வச்சேன். அதுக்கப்புறம் இப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வீடியோ இருக்கும். அது அவரை பற்றி, அவர் பண்ணின ஒரு மிராக்கல்ஸ் பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். பாருங்க, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு மகாபெரிவா அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுற காஞ்சி காமக்கோட்டி பீட்டத்தோட ஆச்சாரியாள். அவருடைய பிருந்தாவனம் அதிஷ்டானம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரம் போனால் காமக்கோடி பீடம் மடத்துக்கு போகாமல் இருக்காதீங்கோ, அவரை தரிசனம் பண்ணாமல் இருக்காதீங்கோ. அவர் ஒரு பெரிய மகான், தெரியாதவாளுக்கு சொல்கிறேன். இன்னி வரைக்கும் இன் இப்போ கூட வந்து எல்லாருக்கும் அனுகிரகங்கள் பக்தர்கள் வாழ்க்கையில் பண்ணிட்டு இருக்கார். அவ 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 வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடந்தது, எப்படி எப்படி மிராக்கள் நடந்ததுன்னு சொன்னதெல்லாம் வச்சு நான் நிறையா வீடியோஸ் அனுபவங்களாக போட்டிருக்கேன். அவளை பேட்டி எடுக்கலை, நானாக போட்டிருக்கிறது. புக்ஸில் படிக்கிறது நிறைய புக்ஸும் இருக்குது அவரை பற்றி. அதெல்லாம் வச்சு நான் வந்து ஒரு ஆயிரம் மேலே அனுபவங்கள் ஒரு ஒரு வாழ்க்கை ஒவ்வொருத்தர் பக்தர்களோட வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் அவர் பண்ணினார் அப்படிங்கிறது இன்னொரு சேனல் இருக்குது, அதில் போய் பாருங்க. அது ஃபுல்லாகவே ஸ்பிரிச்சுவல் சேனல் தான். நான் கோவில் அந்த மாதிரி போனால் போடுவேன், இல்லைன்னா பெரியவாளை பற்றி தான் தினம் இருக்கும். அதில் மகான்கள் பற்றி இருக்கும். சில நடு நடுவில் பெரிய பெரிய மகான்கள் பற்றி, ரமணர், ரமண மகரிஷி, அப்புறம் வந்து சேஷாத்ரி சுவாமிகள், ராகவேந்திர சுவாமிகள், அது மாதிரி கதைகள் இருக்கும். அப்புறம் வந்து போதேந்திராள், கோவிந்தபுரத்தில் இருக்கிற போதேந்திர சுவாமிகள் பற்றின, அது மாதிரி சில சித்தர்கள் மகான்கள் பற்றின கதைகளும் அதில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இப்போ தான், அதுதான் என்னோடய ஒரிஜினலாக சேனல். இது வந்து நான் இப்போ தான் ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, கொஞ்சம் குக்கிங், நம்ம நிறைய ஊருக்கெல்லாம் போகிறேன், அதனால் அதுவும் போடலாம் இல்லையா அப்படிங்கிறதுக்காக இது ஆரம்பித்த சேனல் தான் இது. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ரொம்ப பேசிட்டேன் நிறையா, பட்டு உங்களுக்கும் தெரியணும் இல்லையா மகாபெரிவாளை பற்றி, அதுதான் முக்கியம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதும், அவர் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் என்ன எப்படிப்பட்ட அனுகிரகங்கள் இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். அதை நான் பேசுகிறதுல நான் அதை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். அவரை பற்றி பேச சொன்னால் பேசிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம ஆற்று சைடில் அக்ரஹாரங்களில் தஞ்சாவூர் ஸ்டைலில் ரசப்பொடி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக ரசம் வைப்பா இல்லையா? கேரளா டைப்பில் இருக்கும். கேரளாவில் ஈவன் ரசத்தில் வெங்காயம் கூட போடுவா, ரசம் வெங்காயம் போட்டு ரசம் கூட வைப்பா. அது மாதிரி கர்நாடகா சைடில் நிறைய விதமான ரசங்கள் இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். அது ரசம் வைக்கிறத பற்றி நான் இன்றைக்கி பேசலை. ரசப்பொடி அது என்னென்னா ஒரு நம்ம மிளகா பொடிக்கு மாதிரியே தான், ஆனால் அதில் மிளகா பொடிக்கு போடுற சில ஐட்டங்களாக அதில் சேர்க்காம பண்ணுறது தான் ரசப்பொடி. அந்த ரசப்பொடியை தனியாக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம அந்த சாம்பார் பொடியே போட்டு பண்ணலாம், ரசம் நல்லா இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு இந்த ரசத்தையும் இந்த ரசப்பொடியும் போட்டால் இன்னும் அதில் இந்த கல்யாண ரசம் மாதிரியும் ஒரு அக்ரஹார ரசம் மாதிரியும் ஒரு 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 ஃப்ளேவர் கொடுக்கும் அதுக்கு. அதுக்காக தான் அந்த ரசப்பொடியை போடுறது. ரசப்பொடி மட்டுமே போட்டும் ரசம் வைப்பா. நான் அப்படி வைக்க மாட்டேன்னா அது ரொம்ப தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும், தெளிவாக ரசம் நல்லா இருக்கும். ஆனால் வந்து நான் சாம்பார் பொடியும் போட்டு இந்த ரசப்பொடியும் ஆட் பண்ணுவேன். ரெண்டும் சேர்ந்து கலந்து போட்டால் நல்லா இருக்குங்கிறதுனால நான் வந்து இந்த வெறும் சாம்பார் பொடி போட்டாலும் போட்டு ரசம் வச்சாலும் சுமாராக தான் இருக்குது. அதனால் என்னால் இந்த ரசப்பொடி இல்லாமல் ரசம் முடியாது. அதனால் இன்னி எனக்கு ரசப்பொடி ஆயிடுத்து, அதனால் இன்றைக்கி அந்த ரசப்பொடி பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன் பாருங்கோ. ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டும் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. நான் எங்காத்துல பண்ணுற ரசப்பொடியை காமிக்கிறேன். எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த ரசப்பொடி தான் அது. அந்த ரசப்பொடியை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போது ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப்பு தனியா, ரசத்துக்கு கொஞ்சம் சாமான் தான், ரொம்ப சாம்பார் மாதிரி அதில் இன்னும் கொஞ்சம் போட வேண்டிய இதெல்லாம் இதில் கிடையாது. ஏன்னா சாம்பார் பொடியும் ரசப்பொடியும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இதில் ஒரு கப்பு தனியா, அப்புறம் ஒரு கப்பு தனியானா கால் கப்பு ஜீரகம், கால் கப்பு ஜீரகம் போட்டுக்கணும். கால் கப்பு மிளகு. மிளகு ஜீரகம் முக்கியம். ஆனால் மிளகு ஜீரகத்தை விட தனியா கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கலாம். ஒரு கப்பு தனியாவுக்கு கால் கப்பு ஜீரகம், கால் கப்பு மிளகு. எப்போவுமே ரசத்துக்கு மிளகு காரம் தான் ஜாஸ்தி இருக்கணும், மிளகா காரம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது. அப்புறம் துவரம்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு கால் கப்பு. துவரம்பருப்பு ரொம்ப தேவையில்லை, ஏன்னா அப்புறம் ரொம்ப குழம்பின்னு இருக்கும் ரசம். அதனால் துவரம்பருப்பு ஒரு கால் கப்பு, தனியா அரை அரை கப், ஒரு கப்பு, கால் கப்பு ஜீரகம், கால் கப்பு மிளகு, கால் கப்பு துவரம்பருப்பு. இதில் மிளகா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், ரொம்ப மிளகா போடணுங்கிற அவசியம் இல்லை. மிளகா வந்து ஒரு கைப்பிடி அளவு மிளகா, ஒரு பத்து மிளகா இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து மிளகான்னு வச்சுக்கோங்களேன், பத்து பன்னெண்டு மிளகா இவ்வளோ இருந்தால் போதும். இதை விட கொஞ்சம் குறைக்கலாம், பத்து மிளகா இருந்தாலே போதும். இந்த அளவு இருந்தால் இதை வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டு லைட்டு சூடில் வ வறுத்துக்கணும். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. லைட்டாக இதெல்லாம் ஒன்றா சேர்த்தே வறுத்துக்கலாம். அந்த வாசனை ஒரு அரோமா வரும், அது வரைக்கும் வறுத்துக்கணும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வறுத்துக்கலாம். இதோட அரைக்கும்போது இப்போ ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறோம்னா நம்ம அந்த வரளி மஞ்சளை போடலாம். மஞ்சளும் கம்மியாக போடணும், சாம்பாருக்கு ஜாஸ்தியாக இருக்கணும், இது கம்மியாக போடணும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடியும் மிக்சியில் போடும்போது நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பை மூட்டி வறுத்துக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு அரோமா வரும் இல்லையா, அந்த ஜீரகம் மிளகெல்லாம் வ நம்ம வதக்கும்போது வறுக்கும்பொழுது ஒரு ஒரு வாசனை ஒன்று வரும். அதுதான். இதை நான் என்ன பண்ணுவேன்னா, இதை மட்டும் போட்டு ரசம் வைக்க மாட்டேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடினா இது ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடி அப்படி போட்டு தக்காளி போட்டு நல்லா புளியை வந்து ஓரளவு இவ்வளோ புளி இருந்தால் தான் நான் சொல்கிற அந்த பொடி அளவு இவ்வளோ அந்த ஒரு லெமன் சைஸ்க்கு புளி இருக்கணும் ரசத்துக்கு. கொஞ்சம் புளியும் இருந்தால் தான் ரசம் நல்லா இருக்கும். ரொம்ப புளியே இல்லாமல் ரசம்னா அது நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் உப்பு புளி காரம் எல்லாம் ஒன்றா ஈக்குவலாக இருந்தால் தானே நல்லா இருக்கும். அதனால் புளியை கொஞ்சம் நான் சொல்கிற அளவு வந்து ஒரு என்னோட சாம்பார் பொடிக்கு நான் சொல்கிறேன். நம்ம மற்ற சாம்பார் பொடி பண்ணும்பொழுது நான் சாம்பார் பொடியும் காமிக்கிறேன். இப்போ வந்து ரசப்பொடி பண்ணுறேன். எனக்கு ரசப்பொடி ஆயிடுத்து, அதனால ரசப்பொடி பண்ணுறேன். இந்த ர அந்த எங்கள் நம்ம மாற்று சாம்பார் பொடியை ஒரு ஒரு ஸ்பூன் போட்டேன்னா இதை ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டு தக்காளி போட்டு புளி கரைச்சி விட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு பெருங்காயம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். இதெல்லாம் ஒரு அரை ஒரு ஏனத்தை பண்ணுறேன்னா அரை ஏனத்தில் மட்டும் தண்ணி வச்சுட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் ரசம் கொதிக்கணும். சில பேர் கொதிக்க விட மாட்டா. அது எப்போ கொதிக்க விடக்கூடாதுன்னா, பருப்பு கரைச்ச அப்புறம் லைட்டாக பொங்கிட்டு நுரைச்சின்னு வரும்போது இறக்கிடணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நல்லா கொதிக்கணும். புளி வாசனையும் போகணும், இந்த இந்த ரசப்பொடி சாம்பார் பொடி எல்லாவோட பச்சை வாசனையும் போகணும். அதெல்லாம் போய் பெருங்காயம் தாராளமாக போட்டு நல்லா பருப்பை கரைச்சி விட்டுட்டு நுரைச்சி வந்தவுடனே கடுகு கருவேப்பிலை வேறு எதுவும் தாளிச்சு கொட்டாதீங்க, ஜீரகம்லாம் தாளிச்சு கொட்டாதீங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். அது ஒரு சில பேருக்கு பிடிக்கும். நான் பண்ணுறதுன்னா கடுகு கருவேப்பிலை தவறாமல் அந்த நெய்யில் ரெண்டையும் தாளித்து மேலாக கொட்டிடுவேன். அந்த வாசனையாக இருக்கும் ரசம், நல்லாவும் இருக்கும் ரசம். ஏன்னா தக்காளியை கொஞ்சம் தாராளமாக போடுங்க, ரெண்டு தக்காளியாவது போடுங்க. அரை தக்காளி போட்டு பண்ணாதீங்க, ரெண்டு தக்காளியாவது போடுங்க அந்த ரசத்துக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். பருப்பும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பருப்பு போடணும். இவ்வளோண்டு அரை ஸ்பூன் அரை கரண்டி பருப்பை போட்டு ரசம் வச்சா அதுக்கேற்ற மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். பருப்பும் கொஞ்சம் நல்லா போடுங்க. அதாவது நமக்கு தெளிவும் வேணும், அதனால பருப்பை போட்டுட்டு, ஏன்னா இந்த பொடி தானே நிறையா போடுறோம் மேஜராக, அதனால தெளிவு கிடைக்கும். ஏன்னா இதையும் வந்து என்னென்னா ஓ, ரொம்ப நைஸாக அரைச்சி சலிச்செல்லாம் பண்ணக்கூடாது. இதை நல்லா ஓரளவுக்கு கரகரன்னு தான் இதை அரைச்சிக்கணும். ரசத்தை சாம்பார் பொடி தான் வந்து நல்லா பவுடராக அரைக்கணும். மிஷினில் கொடுத்தோ இல்லை நம்மாத்தில் கொடுத்தாலே சலிச்சு கிழிச்சு வச்சுக்கணும். ஏன்னா சாம்பார் நல்லா பருப்பு போட்டு நல்லா கெட்டியாக இருக்கணும். இதில் நமக்கு தெளிவு வேணுங்கிறதுனால இதை ரொம்ப நைஸாக அரைச்சா தெளிவு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கரகரன்னு ரசப்பொடியை அரைச்சிக்கணும். நான் அரைக்கும் போது நான் காமிக்கிறேன். ஜீரகம்லாம் கூட வெடிக்க ஆரம்பிச்சுடுச்சு. வெடிக்கிற அளவுக்கு கூட இருக்க வேண்டாம். லைட்டாக சூடு தொட்டு பார்த்தா சூடாக இருந்தால் போதும். அதனால் நான் இப்போ அடுப்பை அணைச்சிட்டு குத்த ஆற வைக்கணும். இதை ஆற வச்சுட்டு ஒரு தட்டில் கொட்டி ஃபேனுக்கு நேராக ஆற வச்சுடுங்க. செவக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இது ஜீராலாம் ரொம்ப வெடிச்சிடக்கூடாது. நல்லா சுட்டுடுத்து இனிமேல் இதை நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து இது இதை பாருங்க, நல்லா இதாகிடுது. இதை வந்து இப்போ நான் ஆற வைக்கிறேன். ஆற வச்சுட்டு அரைக்கிறேன். அரைக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த ரசத்தை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். அந்த பொடி போட்டு எப்படி ரசம் பண்ணுறதுன்னு ஜென்ரலாக ஒரு ரசம் ரெசிபி போட்டிருக்கேன், இதே ரசம். பட் அப்போ நான் பொடி எங்கள் ஆற்று ரசப்பொடி அப்படின்னு போட்டிருப்பேன். ஆனால் இப்போ ரசம் பண்ணி ரசப்பொடி ஃப்ரெஷ்ஷாக பண்ணின ரசப்பொடி இருக்குது இல்லையா இன்னைக்கு. அதனால் திருப்பி அந்த ரசத்தை உங்களுக்கு என்னென்ன அளவு போடணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த சக்தி மசாலா சாம்பார் பொடியும் இதில் சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் சாம்பார் பொடின்னு சொன்னேன் இல்லையா, ஐயோ நம்ம இதெல்லாம் சாம்பார் பொடி பண்ணுற வழக்கம் இல்லையே அப்படின்னா வேண்டாம், பரவாயில்ல. நானே பாதி நேரம் சக்தி மசாலா சாம்பார் பொடி தான் போட்டுப்பேன். அதனால் சக்தி மசாலாவோ ஆச்சி மசாலாவோ அந்த ரெண்டு சாம்பார் பொடியும் பரவாயில்ல, சாம்பார் நல்லா தான் வருது. இருந்தாலும் நம்ம மாத்திர பண்ணுற சாம்பார் பொடிங்கும் போது இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. பட் அவசரத்துக்கு பரவாயில்ல, அவசரத்துக்குன்னு இல்லை. சாம்பார் பொடி நான் எங்காத்து சாம்பார் பொடி பண்ணுறதை நான் காமிக்கிறேன், பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்மாத்து ஈயச்சொம்பு, என்னால் டெய்லியே ஈயச்சொம்பில் தான் ரசம் வைக்கிற வழக்கம். அதனால் இந்த ஈயச்சொம்பு உள்ளே அவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. எனக்கு எவ்வளோ தேய்ச்சாலும் இந்த ஈயச்சொம்பு வெளுக்க மாட்டேங்கிறது எனக்கு. வெளியில் வந்து அதுவும் அப்படி தான் எவர் சில்வரில் இதுக்கு கவர் பண்ணியிருக்கிறதுனால இந்த இடம் கருத்தது கருத்தது தான். அதுவும் செவக்க வேலுக்கடிக்க முடியல என்னால். ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க. இப்போ இந்த இதில் ரசம் வைக்க போகிறேன் நான். இந்த அடுக்குக்கு இந்த அடுக்கு கணக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகே, இந்த அளவுக்காவது ர பரு புளி வேணும் எனக்கு. ம் இவ்வளோ புளி வேணும். அதான் சொன்னேனே, ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு அமுக்கினா ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு அது இருக்கணும். இந்த புளி வேணும். இந்த புளி போட்டு இதுக்கு நான் இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன் பாருங்க. இவ்வளோ ரசப்படியை எப்படி அரைக்கணுங்கிறத காமிக்கிறேன். தலையெல்லாம் முன்சுன்ட்டு பார்க்காதீங்க. ரொம்ப அவ ஃபஸ்ட்டு மிளகா இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அரைச்சிப்போம். அதுக்கப்புறம் தனியாலாம் போடுவோம். ஓரளவுக்கு இதை அரைச்சுன்னுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம அந்த மற்றதெல்லாம் போடலாம்.
என்ன மஞ்சள் பொடி போடணுமே, அதனால் இந்த ஸ்டேஜில் போட்டுடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். போதும், இது போதும். சாம்பாருக்காக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போடலாம், இது வந்து ஒரு ஸ்பூன் போதும். ஆக்சுவலி மிஷினில் கொடுத்தா வரளி மஞ்சளை போடுவோம் நம்ம இல்லையா, அது இல்லாமல் இந்த மஞ்சள் பொடியை போட்டால் கொஞ்சம் அந்த கலருக்காக மஞ்சள் பொடியும் போட்டு அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அந்த ரசம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அந்த ரசத்தை நான் புளி கரைச்சி உப்பு போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ வந்து அந்த அடுப்பில் ஏற்றியாச்சு. ஈயச்சொம்பில் கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு மூணு சின்ன தக்காளி நான் மூணு போட்டுருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் நான் போட்டுப்பேன், குட்டி குட்டியாக நான் போட மாட்டேன். இது ஆக்சுவலி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த தக்காளி போட்டு நல்லா கசக்கிடுவேன். இன்றைக்கி முடியலை, வச்சுட்டேன் நான், அடுப்பை மூட்டிட்டு அது புளி கொதிச்சுடுத்து அதனால். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. கொத்தமல்லி பிடிக்காதவா இதில் கொஞ்சம் பாதி கூட போட்டுக்கலாம். வந்து நம்ம பண்ண மிளகா அப்படி இருக்கு இல்லையா, சாரி ரசப்பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ போட போகிறேன். இங்கே பாருங்க, ம் ஒன்று ரெண்டு, இது ரெண்டு. அப்புறம் சாம்பார் பொடி அது ஒரு ஒன்று போதும். நான் போட்ட புளிக்கு ஒன்று போதும். ஏன்னா காரமாக இருக்கும் இந்த சாம்பார் பொடி கொஞ்சம். நீங்கள் காரம் இல்லைன்னா கூட ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எந்த கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நானே ஒரு ஒன்றே கால் ஸ்பூன், அவ்வளோதான். அதாவது நீங்கள் அந்த காம்பினேஷன்ஸ் அந்த எப்படி போடுறதுங்கிறத மட்டும் நீங்கள் உங்கள் ஆற்று சாம்பார் பொடிக்கு ஏற்ற மாதிரி ஏற்றி இறக்கி ஒரு ரெண்டு நாள் பண்ணேன்னா உங்களுக்கு அது பிடிபட்டுடும் என்ன டேஸ்ட்டுன்னு. இப்போது இதில் பெருங்காயம் போடுவேன். பெருங்காயம் நல்லா போட்டுக்கலாம் ஓரளவுக்கு. பெருங்காயம் இருந்தால் தான் ரசம் நல்லா இருக்கும். பெருங்காயம் ரெண்டு, ஒரு சின்ன சின்ன கட்டீஸ் இது, அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு கட்டி போட்டுக்கிறேன். எனக்கு அந்த வாசனை, பெருங்காய வாசனை உங்களுக்கு கொ பிடிக்காது அப்படின்னா குறைச்சி போட்டுக்கோங்க பெருங்காயத்தை. நீங்கள் கொதிக்க விடும்போதே பெருங்காயம் போடுங்க, மேலாக பெருங்காயம் போடணுங்கிற அவசியமே இல்லை ரசத்தில். எப்போவுமே ரசம் கொதிக்கும் போது தான் அந்த பெருங்காயம் போடணும். நல்லா பெருங்காயத்தோடையும் மிளகா பொடியோடையும் புளியோடையும் சேர்த்து இது நல்லா இப்போ கொதிக்கணும். கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். நல்லா ரசமே கொதிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவா, இல்லை என்ன இது ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்ல வாசனை வெளியில் வரும் அப்படியே கொதிக்க கொதிக்க. அப்புறமா பருப்பு கரைச்சி, இதோ பருப்பை வந்து இந்த இந்த குக்கரில் நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அது அப்புறமா காமிக்கிறேன் எவ்வளோ பருப்பு போடுறேன். நான் கொஞ்சம் கூட தான் பருப்பு போடுவேன். ஏன்னா ரசம் கொஞ்சம் வண்டிலாம் எனக்கு பிடிக்கும். அடி வண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு தயிர் சாதத்துக்கு தொட்டுனாலும் நல்லாயிருக்கும். இல்லை ரச வண்டியாகவே எடுத்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் ரச வண்டி, அதாவது பருப்பு கொஞ்சம் கூட விட்டால் ரச வண்டி காணும். அதனால் இந்த இந்த ஏனத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரச வண்டி, அதாவது பருப்பு போட்டுப்பேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரச வண்டி காணும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப பருப்பு இத்துணூண்டு போட்டு ரசம் பண்ணேன்னா ரசம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் இது நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா சிம்மில் வச்சுருங்கோ, அது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் பருப்பு கரைச்சி விடலாம். பருப்பை வந்து வெந்துடுத்து குக்கர்லேருந்து இப்போ அதை எடுத்து போடணும். நான் ரொம்ப மசிச்சு கரைச்சி அதெல்லாம் விட மாட்டேன், அப்படி தான் போடுவேன். இப்போ தான் வண்டி கிடைக்கும். ரொம்ப மசிச்சு போட்டேன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். நான் இப்படி தான் போடுவேன். நான் நான் வந்து இவ்வளோ பருப்பு போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து கலத்து பருப்பும் சேர்த்து, அதாவது பருப்பு சாதம் சாப்பிட்றதுக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். அதனால் போதும். அது வந்து பருப்பு சாதம் எல்லாருக்கும் முன்னாடி இலைக்கு பருப்பு போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பெருக்கணும். ஃபுல்லாக அந்த ஏனம் ஃபுல்லாக பெருக்கி அது மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நேரம் நுரைச்சி வரும். அதுக்கப்புறம் நெய் கருவேப்பிலை திருப்பியும் தாளித்து கொட்டணும். காமிக்கிறேன். இங்கே வருங்க, வழி வழியாக தண்ணி கரைச்சி நல்லா விளாவியாச்சு இந்த ரசத்தை. இப்போ இதில் மேலாக கொஞ்சம் திருப்பியும் கொத்தமல்லி கொஞ்சமாக போடுங்க. அப்போ கொஞ்சம் நிறையா போட்டுடலாம், இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. மேலாக போடுறது எப்போவுமே கம்மியாக போடுங்க கொத்தமல்லி. ஏன்னா வாசனை பச்சை வாசனை அடிக்கும். கொதிக்க கொதிக்க போடும்போது, கொதிக்கிறதுல போடும்போது நல்லா வாசனை ஏறி இன்னொன்று உடம்புக்கும் நல்லது. கொத்தமல்லி அவ்வளோ நல்லது. இப்போ இது கொஞ்சம் நுரைச்சிண்டு வந்தப்புறம் கடுகு தாளித்து கொட்டிக்கலாம். நுரைக்கணும் இன்னும். ரசம் நல்லா நுரைச்சிண்டு வந்துடுத்து. ஒரு ரெண்டு செகண்டில் இதை நான் வந்து அணைச்சிடுவேன் அடுப்பை. அப்புறம் கடுகு கருவேப்பிலை நெய்யில் தாளித்து கொட்டுவேன். பெருங்காயெல்லாம் நான் அந்த தாளித்து கொட்டும்போது போட மாட்டேன், அந்த வாசனை ரசத்தை கெடுத்துரும். எப்போவுமே கொதிக்கும் போது பச்சையாக அந்த, அதுவும் எல்ஜி கட்டி பெருங்காயத்தை போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது கட்டி பெருங்காயமாக இருக்கட்டும், இந்த பிராண்ட் அந்த பிராண்ட்லாம் கிடையாது. கட்டி பெருங்காயம் எது நல்ல பிராண்டோ அதை போடுங்க. அது கொதிக்கும் போது போடுங்க. இப்போ மேலாக போடாதீங்க. இப்போ வெறும் கடுகு கருவேப்பிலை நெய்யில் தாளித்து கொட்டுங்க. ஸோ ரசப்பொடியும் அந்த ரசப்பொடியை போட்டு எப்படி ரசம் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருப்பேன். ரசம் எல்லாருக்கும் தெரியும், நானும் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சும்மா அந்த பொடி பண்ணதுனால அந்த ரசத்தை காமிச்சேன். அதனால் ரசப்பொடி முக்கியம், இது அதோட மெயின் வீடியோ, அதுக்கு தான் இது. அதனால் இந்த ரசப்பொடியை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தூரம், மாதத்தில் ரெண்டு வாட்டி பண்ணி வச்சுட்டேன்னா ரசம் ரொம்ப சூப்பராக அழ நல்லா வரும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி புளி, காரம், அதாவது சாம்பார் பொடி இதெல்லாம் பார்த்து போடணும். அதுதான் அதில் கணக்கு. ஒரு வேளை நல்லா வரலைன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணலைன்னா உங்களுக்கே அது பழகிடும். அதாவது என்னங்கிறது தெரியும், trial and error trial and error method மாதிரி. அதனால் நீங்கள் அந்த உங்காத்து சாம்பார் பொடிக்கு ஏற்ற மாதிரி இந்த பொடியை குறைக்கிறதோ கூட்டுறதோ பண்ணிக்கலாம். என்ன ஒன்று, இது கொஞ்சம் கூட இருந்து சாம்பார் பொடி கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி பார்த்து காம்பினேஷனில் போட்டு பண்ணுங்க. இல்லை இந்த பொடியே மட்டும் போட்டு பண்ணாலும் ரொம்ப தெளிவாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் நான் பண்ணி சாப்பிட்ருக்கேன். பட் ஸ்டில் எனக்கு அந்த சாம்பார் பொடியோடு கலந்து சாப்பிட்டாதான், அந்த ரசம் பண்ணாதான் எனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுனால நான் அந்த ஒரு காம்பினேஷனில் சொல்கிறேன். இது மட்டும் போட்டு பண்ணினா ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அதனால் மிளகு ரசம் மாதிரி ஆகிடும், இல்லைன்னா ஜீரா ரசம் மாதிரி ஆகிடும். அதனால் சாம்பார் பொடியும் போட்டு பண்ணலாம் பருப்பு ரசத்துக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.